Hello friends, welcome to Nitheesh world. Nithyasri பஸ்ஸில் வரும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்க பாருங்கள். இந்த பஸ்ஸில் போகிறதுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுவும் இந்த பெங்களூரில் வந்து எங்களுக்கு பேக்கில் கிடச்சிது. அது வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் லேடி கண்டக்டர் வேறு பார்த்தோன்னா அதை விட ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஆனால் பஸ் ட்ரிப்புங்கிறது பெங்களூர் மறக்க முடியாத ஒரு அனுபவம் எங்களுக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அங்கேருந்து நாங்கள் வந்து லால் பார்க் வந்துட்டோம், பொட்டானிக்கல் கார்டன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வெயிலும் கிடையாது, ரொம்ப கூலிங்கும் கிடையாது, ஒரு மாதிரி நல்ல மைல்டாக சூப்பராக இருந்தது கிளைமேட் எங்களுக்கு. நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோன்னா சாப்பிடாமலே வந்துட்டோம். சரி அங்கே ஏதாவது இருக்கும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுதான் நாங்கள் பண்ண தப்பு. மணி வந்து அப்போ ஒன்றரை இருக்கும். அப்போ வந்தோடனே சரி உள்ளே போய் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா அங்கே எதுவுமே இருக்காதாம். அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே ஒன்றும் இருக்காதுன்னு. சுற்றி முற்றியும் பார்த்தா ஒன்றும் இல்லை, வெறும் டிராஃபிக் தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்குது. ஆஹா, பிள்ளைங்களை அழைச்சின்னு வந்துட்டோம், தப்பு பண்ணிட்டோமேன்னு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் சுற்றி முற்றியும் பார்த்தா ஒரு பானிபூரி கடை மட்டும் தான் இருந்தது என்ட்ரன்ஸில். அப்புறம் தண்ணி பாட்டிலும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஆர்ச்சி மாதிரி இருந்தது, ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது அந்த உள்ளே போகிற வழி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது, அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் லக்கேஜெல்லாம் ஒன்றும் நிறையா எடுத்துக்கல, ஒரு பேக் பேக் மட்டும் மாட்டிக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். அப்புறம் நடந்து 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 ரொம்ப ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும் போல நடந்துட்டோம். அது ரொம்ப டயர்டாகிடுச்சு நித்தியஸ்ரீக்கு. அப்புறம் ஆளு கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு அப்புறம் எனர்ஜியாக, என்ன தான் இருந்தால் நம்ம அதை தண்ணியை குடித்தாலும் கூல்ட்ரிங்க்ஸை குடித்தாலும் நமக்கு சாப்பிட்ட மாதிரி வராதுல்ல. அது எனக்கும் ரொம்ப டயர்டாகிடுச்சு. அவ்வளோ தூரம் நடந்து வந்தது ரொம்ப டயர்டாகவே இருந்தது. அப்புறம் சுற்றி முற்றியும் பார்த்தா மக்கள் வர போக நேரம் ஆக ஆக தான் நான் ஈவினிங் டைமில் நிறைய வருவாங்க போல இருக்குது. நிறைய வந்துக்கிட்டு போயிட்டு காரு பஸ்ஸுன்னு வந்துக்கிட்டு தான் இருக்குது. சாப்பாடு தான் ஒன்றும் கிடையாது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா இருந்தது. அப்புறம் ஒரு இடத்துல உக்காந்துட்டு வேறு ஏதாவது சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடித்தேன். வேறு என்ன பண்ணுறது, நான் இப்போல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறதே இல்லை, விட்டாச்சு. ரெண்டு வருஷம் ஆகுது நான் கூல்ட்ரிங்க்ஸே குடிக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ தான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த என்ன சொல்கிறது, அங்கே வந்து இந்த ஃப்ரூட் சலாடு, பேல்பூரி, சோளம் சுட்டது இதெல்லாம் நிறையா இருந்தது. அப்புறம் நாங்களும் அதை தான் வாங்கி சாப்பிட்டோம். அந்த வெயிலுக்கும் கூலிங்க்கும் எதமாக தான் இருந்தது அது சாப்பிட.
தள்ளி போய் எடு.
நித்யஸ்ரீ வந்து ஸ்வீட்லாம் சாப்பிட மாட்டா, அதாவது பழங்கள்லாம் வந்து அப்படியே சாப்பிட மாட்டா.
இங்க ஷார்ட் ம்.
ஜூஸ் போட்டு கொடுத்தா குடிப்பாள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுக்கணும். பேல்பூரி அவளுக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் அதை அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் ஃப்ரூட்ஸ் மட்டும் நான் சாப்பிட்டேன். எனக்கு வந்து பப்பாயா, தர்பூசணி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அதுதான் நிறையா இருந்தது. அப்புறம் அதை சாப்பிட்டேன். வெள்ளரிக்காய் எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோளம்லாம் நிறையா சுட்டு இருந்தாங்க. இதுதான் அங்கே இருந்த கடைகள். அப்புறம் ஐஸ்கிரீம் நிறைய இருந்தது. நாங்கள் பேல்பூரியும் இந்த ஃப்ரூட் சலாட் சாப்பிட்டேன். எனக்கும் பேல்பூரி சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. அப்புறம் நாங்கள் எல்லாமே வாங்கி மிக்ஸ் பண்ணி எல்லாமே சாப்பிட்டோம், நான் பிரியா எல்லாருமே. அப்புறம் சோளம் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி முத்தி போய் இருந்தது. அது சாப்பிட்டு மெல்லவே முடியல. அப்புறம் எங்கே ஜீரணம் ஆகாமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சிட்டோம். அப்புறம் பேல்பூரி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா அங்கே மேலே ஒரு மாதிரி கோபுரம் மாதிரி இருந்து அங்கே மேலே ஏறி என்ன இது பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்புறம் பசங்களை தான் அழைச்சிட்டு போயாச்சு. பையனும் பிரியாவும் போயிட்டா. நித்யா நடக்க மாட்டேன் அப்படின்ட்டா. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க லாஸ்ட் வீடியோவில் இஸ்கான் டெம்பிள் போகிறதுக்கு கோயிலில் அழைச்சிட்டு போகாதீங்க, இந்த மாதிரி பார்க்கு அங்கே மாதிரி அழைச்சிட்டு போங்கன்னு. அவளுக்கு வந்து எங் என்ன பிரச்சனைனா நடக்கக்கூடாது, அப்படியே ஜாலியாக எங்கேயாவது உட்காந்துருக்கணும். அந்த மாதிரி எப்பயாவது தானே போகிறோம், அதனால் அவளுக்கு வந்து நடக்கிறதுங்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக உட்காந்து உட்காந்து ஒவ்வொரு இடமா சுற்றி சுற்றி பார்த்தோன்னா மேலே வரைக்கும் போய் பார்த்தா அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அப்படியே ரவுண்ட் அடிக்க வேண்டியது தான். அப்புறம் அதை மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே இறங்கிட்டோம். அப்புறம் கார்டன்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பியாச்சு. எவ்வளோ மரங்கள், அப்பா அப்பா செம்மையாக இருந்தது. அந்த ஒரு மாதிரி சில்னஸ்ஸு, ஒரு மாதிரி வெயில் ரெண்டும் கலந்த மாதிரி இடத்துல சுற்றி பார்க்கும்போது ஆனால் உடம்புல தெம்பு தான் இல்லை. நல்லா சாப்பிட்டு போயிருந்தா கூட ஓரளவுக்கு உட்காந்து உட்காந்து நடந்திருக்கலாம். நடக்க தெம்பு கிடையாது. அதாவது டயர்டாக இருக்குது. வேறு வேறு ஸ்நாக்ஸ்லாம் ஒன்றுமே வாங்கலை. அப்புறம் அங்கே இருக்கிறதே ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டோம், இதை சாப்பிட்டோம். அது சொல்லி அவளுக்கு வேற முடியலையா நித்யாவுக்கு, எதையாவது சொல்லி சொல்லி அவளை அழைச்சின்னு போனோம். அப்புறம் ஒரு இடத்துல நான் அவளும் உட்காந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புறா அவ்வளோ அழகாக வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. அதை பிடிச்சிட்டு வா நித்யான்னு சொன்னதுக்கப்புறம் ஓடினா. அவளை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்ல, இல்லைன்னா அப்படியே சோர்ந்து போய் படுத்துருவாள். அதனால் அவளை போய் ஓடி போய் அதை பிடின்னு சொன்னதுக்கப்புறம் செல்லக்குட்டி அழகாக போய் குடு குடுன்னு பிடிச்சா. அப்புறம் காலில் வேற இடிச்சுண்டா ஓடி வந்ததில்ல. அப்புறம் மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டா. ரொம்ப அவள் ஜாலியாக தான் இருந்தா. வரும்போது ஐஸ் ஜாலி ஜாலின்னு தான் வந்தா. ஆனால் அது பிள்ளைக்கு சாப்பிடாம அழைச்சிட்டு வந்து தான் கஷ்டமாக போச்சு. எப்பயுமே நான் ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சுருப்பேன், அப்போன்னு பார்த்து எதுவுமே வச்சுருக்கல. அதுதான் நான் பண்ண தப்பாக போச்சு. அவள் முகத்தை பார்த்தாலே தெரியும் பாருங்க உங்களுக்கு, அப்படியே சோர்ந்து போயிடுவாள். அவளுக்கு வந்து சின்ன குழந்தையிலேருந்தே, அதாவது இந்த மாதிரி செல்லக்குட்டிங்களுக்கெல்லாம் வந்து பார்த்து பார்த்து நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கொடுக்கணும். ஒரு தடவைக்கு நாலு தடவை கொடுத்தா தான், சின்ன குழந்தையிலேருந்தே அப்படி தான். அப்படி வளர்த்தா தான் அவங்களால ஓரளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்க முடியும்.
ஹெச்எம்டி எடுக்கணும் முக்கியமாக.
இந்த முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த கடிகாரம் தானா. அதை சூப்பராக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ஹெச்எம்டி வாட்ச். அது இன்னமும் சுற்றிக்கிட்டே தான் இருக்காம். அதுதான் அதிசயம் அப்படின்னு சொன்னார் நித்யஸ்ரீ அப்பா. நிறையா பூச்செடி, மரங்கள், அடர்ந்த வனம் மாதிரி இருந்தது. ரொம்பனா ரொம்ப அழகு. அந்த பிரியாவுக்கு இந்த பூக்கள்லாம் பறிக்கணும்னு ரொம்ப ஆசை.
பறிக்கலப்பா.
ஆனால் எதையுமே தொடக்கூடாதுன்னு அவங்க அப்பா வார்ன் பண்ணிக்கிட்டே வந்தார். யாராவது யாராவது சொல்லிடுவாங்க, எதையும் தொட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு. நின்று நின்று எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மரங்கள் பேர் அதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனால் அடர்ந்த மரங்கள் நிறையா இருக்குது. காலார அப்படியே நடந்து போகலாம். சுற்றி சுற்றி வந்தால் ஜாலியாக தான் இருக்கும். பூக்களை பார்த்தாலே நமக்கு ஒரு எனர்ஜி வந்துடும்.
அண்ணா எனக்கு கூட பறிப்புமா.
அப்படியே மலர்ந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த குளுமைக்கு, அந்த அதாவது கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பூக்கள் வந்து மலர்ந்து இருக்குது. இது ஏதோ ஒரு மரத்துலேருந்து விழுந்தது, அதை தூக்கி வச்சுக்கிட்டு பிரியாவாக தான் எடுத்துகிட்டு வந்தா. மக்கள் எல்லாருமே எங்கேயாவது சுற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வந்ததுனால அப்படியே ஜாலியாக சுற்றிக்கிட்டு கையை கொத்திக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணாங்க.
இவன் ஆ வாரேன் வாரேன்.
இதில் இன்னும் என்னெல்லாம் இருக்குன்னு ஒன்றும் தெரியல. நாங்கள் வந்து ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம், அவ்வளோதான்.
காடா
பூக்கள் இருந்தது, நிறைய மரங்கள் இருந்தது, அது ஹெச்எம்டி வாட்சு, இதெல்லாம் தான் முக்கியமாக.
தெரியுது தெரியுது.
இல்லை வேறு இன்னும் என்ன இருக்குது எல்லாம் ஒன்றும் தெரியல. ரொம்ப அங்கே நாங்கள் எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக அப்படியே கிளம்பிட்டோம். மறுபடியும் பஸ்ஸில் தான் வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. போகிற வழியில் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டதுனால வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. சாப்பிட்டோம், ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க பசங்க. மறுபடியும் பஸ்ஸில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பசங்க தான் டயர்டாகிட்டாங்க. இருந்தாலும் இது இந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது மறக்க மாட்டாங்க பசங்க. நித்யா ரொம்ப டயர்டாயிட்டான். அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டோம். அது வேறு. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது எனக்கு தான். பசங்களும் அது மாதிரி என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.